ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு நாளாக வேலைங்க. கழனியில் மருந்து போட போயிருந்தேன். அன்றைக்கும் என்னால் இலுப்பக்காய் பற்றி வீடியோஸ் போட முடியல. நேற்று மருதுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, காய்ச்சலில் இறந்துட்டான் அவன். அதனால் நேற்று எனக்கு இலுப்பக்காய் பற்றி டீட்டெயில்ஸ் எதுவும் போட முடியல. இன்றைக்கி இலுப்பக்காய் காஞ்சிருக்குங்க. ரெண்டு நாளாக நல்லா வெயிலுங்க. அந்த வெயிலில் நல்லா பள பளன்னு காஞ்சிருச்சு. இனிமேந்து தோல் தனியாக, ஓடு தனியாக, விதை தனியாக பிரித்து எடுக்கணுங்க. தானாகவே இதுலேயே தட்டி அடித்து உடச்சோம்னா வந்துடும். இது பாருங்கள், இதுதான் விதை காஞ்சதுக்கான அறிகுறி. எல்லாத்துலேயுமே பிளவு விட்டுருக்கோம் பாருங்கள். சத்தம் வருது பாருங்கள். இந்த மாதிரி சத்தம் வர்றதெல்லாம் காஞ்சிருக்குதுன்னு அர்த்தங்க. ஈரமாக இருக்கிறதெல்லாம் நிறம் வந்து இப்படி தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஈரமான காய். ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்தது, இன்னும் காயலை. இது எதுவுமே காயாதது. நிறம் வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த காய் பாருங்கள், நிறம் எந்த கலரில் இருக்குது பாருங்கள். நிறம் மாறுபாடு தெரியும். இது காஞ்சிருக்குதுங்க. நம்ம உரிச்சோம்னா இலப்பக்காய் கொட்டை இப்படி தாங்க வரும் விதை. இது வந்து பச்சை காய்ங்க. எவ்வளோ பெருசாக அகலமாக இருக்குது பாருங்கள். காஞ்சிச்சுன்னா சுருக்கமாக இருக்கும். நம்ம தரையில் தேய்க்கும் போது எண்ணெய் கசியுங்க. இதை பாருங்கள், டக்குன்னு நம்ம எந்த இடத்துல தேய்ச்சாலும் எண்ணெய் தெரியும். இது காஞ்சிருக்கிறதுக்கான அறிகுறி. இது பச்சையாக இருக்கிறது. என்ன தான் தேய்ச்சாலும் எண்ணெய் வராது. இது காயலைன்னு அர்த்தங்க. இப்படி தாங்க இந்த மாதிரி விதையை தாங்க மொத்தமே ஓடு தனியாக வெ பருப்பு தனியாக எடுக்கணுங்க. எடுத்து நம்ம செக்காடணும். இந்த இலுப்பக்காய் வந்து என்ன யூஸிங்கன்னா எண்ணெய் செக்காடலாம், விளக்கேற்றலாம், இலுப்பை பழம் வந்து சாப்பிடலாம், இலுப்பை பூ வந்து சாப்பிட்லாங்க. இது மருத்துவ குணம் கொண்டது இலுப்பக்காய். இலுப்ப மரம் வந்து மரம் ரொம்ப வி தலை விரிச்சோங்க. அது கோயில் சம்மந்தப்பட்ட இதுக்கெல்லாமே செய்வாங்க. நம்ம வாசப்படி செய்கிறோம் இல்லையா, அது தலை வாசப்படி, அது இலுப்ப மரத்தில் தாங்க அந்த வாசப்படி செய்வாங்க. வேறு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். இலுப்ப மரம் பற்றி, இலுப்ப விதைங்களை பற்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க நியூ ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் மை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இலுப்பக்காய் பற்றி டீட்டெயில்ஸ் மேற்கொண்டு விரிவாக மேற்கொண்டு நம்ம பார்ப்போம். Okay, bye friends, bye.